நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது ஒரு ரெண்டரை ஏக்கருங்க. தார் ரோடு பேஸு ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸு ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. நாம் பார்க்குறது இப்போ இது பார்த்திங்கன்னா பக்கத்து பூமிங்க. உழவு ஓட்டி விட்டுருக்குறாங்க. செம்மண் பூமி. மண் இதே மாதிரி தான் இருக்கும். இதுவும் செம்மண் காடு தான். அதை காட்டுறக்கா அதை சொல்கிறக்காகத்தான் உதாரணத்துக்கு வந்து அந்த பக்கத்து காட்டை காட்டினேன். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கம்பி வேலி பென்சிங் பண்ணியிருக்குதுல்ல, கம்பி வேலி போட்டு இந்த காடு தான் நான் பார்க்க வந்திருக்கிறோம். காட்டுக்காரனை பூட்டிட்டார், அதனால் உள்ளே போக முடியல. வெளியிலிருந்தே உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா நேராக போய் எந்த பெண்டும் இல்லாமல் எல்லாம் நாலு மூலையும் அப்படியே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். எந்த மூலையும் கட்டாகாமல் நாலு மூலை அப்படியே செவ்வகமாக வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது அடி அகலத்தில் ஒரு ஐநூறு அடி நீளத்தில் அப்படி செவ்வகமாக பெட்டியாட்டம் வந்துடுதுங்க. அந்த ஸ்கூல் வண்டி நிற்கிது பார்த்தீங்களா, அது வரைக்கும் குபேர மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த பக்கம் வாயு மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நாம் நிற்கிறது வந்து அக்னி மூலை. அந்த பக்கம் ஈசானி மூலையில் ஒரு போரு, தண்ணி தொட்டி, என்ட்ரன்ஸ் கேட்டு எல்லாமே விட்டுருக்குது. இது பார்த்திங்கன்னா கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வந்து தார் ரோடு, வடக்கு வந்து இருபது அடி மண்ணு தடங்க. ரெண்டு பக்கம் தட வசதி உள்ள நல்லா அருமையான பூமிங்க. பாருங்கள், இந்த காட்டினுடைய வரப்பு பார்த்திங்கன்னா நல்லா செம்மண்ணாக நல்லா தெரியுது பாருங்கள். செம்மண் பூமிங்க. கிளசருவு காடுங்க. நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றி வர பென்சிங் பண்ணிக்கிறாங்க. பாக்ஸ் ஆட் இருக்குது. இதை வந்துங்க இந்த சர்வீஸினுடைய மோட்டர் ரூம்பு சர்வீஸ் வந்து வாங்கிக்கிறாங்க பாருங்கள். இதுதான் வந்து போரு, ஈசானி பகுதியிலே இருக்குது. இது வந்து தண்ணி தொட்டிங்க. ஈசானி பகுதியிலே தண்ணி தொட்டி மூட்டை வச்சுருக்குறாங்க. வாஸ்துப்படி பண்ணிக்கிறாங்க. வாஸ்து வந்து அதாவது என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈசானி பகுதியில் கேட்டு வழி விட்டுருக்குறாங்க போகிறக்காக. எல்லாம் நேருக்கு நேராக இருக்குது, எதுவுமே கிராஸ் இல்லை. கீழே சருவு.
அந்த இருபது அடி மண்ணத்தோட வடக்கு திசையில் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்கலாங்க. தார் ரோடு வந்து இப்படி வந்து பெண்ட் ஆகி போய்க்குது. இதிலிருந்து நேராக தா இருபது அடி மண்ணு தடங்க. பக்கத்தில் எல்லாம் தோட்ட ஏரியா தாங்க, தண்ணி ஏரியா. நீங்களே பார்க்குறீங்க. மண் செம்மண் தான், எந்த குறைபாடுகளும் இல்லை. இந்த நிலம் ரெண்டரை ஏக்கருங்க. இதை சுற்றியுமே எல்லாமே தோட்டம் தாங்க. அங்கங்கே வந்து குடியிருப்பு பகுதியும் இருக்குது. அவங்க அவங்க தோட்டத்தில் அங்கங்கே ஒவ்வொரு வீட்டை கட்டி அங்கங்கே இருக்கிறாங்க. பாருங்கள், நிலம் செம்மண் பூமி தான். எந்த ஒரு பாறையோ கல்லோ எதுவும் கிடையாது. நல்ல ஒரு நிலங்க, ரெண்டரை ஏக்கரு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் கெட்டிச்செவியூர்லேருந்து மூணே கிலோமீட்டருங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டரை ஏக்கர். விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் வந்து எந்த வேலையுமே செய்ய வேண்டாங்க. அப்படியே ஒரு முதலீட்டுக்கான முதலீட்டுக்கும் சரி விவசாயத்துக்கும் சரி ஒரு நல்ல ஒரு நிலங்க. நம்பி வாங்கலாம், ஒரு தப்பும் வராதுங்க. நாலு மூலையும் இருக்குது, எந்த மூலையும் கட்டாகலை, ஜம்பிங் இல்லை. ஒரே கிளசருவு, கிளசருவில் மட்டும் வரப்பில் டக்கு டக்குன்னு அப்படியே படிக்கட்டு மாதிரி, அதாவது படிக்கட்டு மாதிரினா அந்த சருவுக்கு தகுந்த மாதிரி வரப்பு வாஸ்துபடி இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காட்டுக்கு மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு பயிர் பண்ணிக்கிறாங்க. இந்த நிலத்துக்கு மேற்கு திசையிலையும் அந்த வண்டி தடம் இருபது அடி தடம் போகுதுங்க. வடபக்கத்தோடு கட்டாகலை. அப்போ வந்து இந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பக்கம் ரோடு வசதி வந்துடுது. கிழக்கு திசையில் தார் ரோடு, வடக்கு திசையிலையும் மேற்கு திசையிலையும் அந்த இருபது அடி மண்ணு தடம், தெற்கு திசையில் மட்டும் அடுத்தவங்க காடு. அப்படி அமைஞ்சிருக்குதுங்க இந்த காடு.
நாம் பார்க்குறது வந்து வாயு மூலை. பாருங்கள், இந்த தடம் வந்து காட்டுக்கு மேற்கு திசையிலையும் போகுது. சுற்றி வர நல்லா மூணு பக்கம் தட வசதிங்க. பாருங்கள், இப்போ வந்து மேற்கு திசையிலேருந்து கிழக்கு திசையை நோக்கி பார்த்துட்ருக்குறோம். நல்ல அமைப்பாக இருக்குது. என்னென்னா இந்த ஹெச்டி லைன் மட்டும் போகுதுங்க. விவசாய நிலத்தில் அதெல்லாம் சகஜம்தாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. டவர் லைன் இல்லை, டிரான்ஸ்பார்மர்லேருந்து போகும்ல ஹெச்டி லைனு, அதுதான் போகுது. அதனால் ஒன்றும் தப்பு வராதுங்க. பாருங்கள், இது நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்துக்கார் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.